ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பூ வடை கிறிஸ்பியாக, க்ரன்ச்சியாக, உள்ள சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு நமக்கு வாழைப்பூ ஃபஸ்ட்டு தேவை. அந்த வாழைப்பூவை நான் வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். கொத்து கொத்தாக அந்த பூவை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு வாழைப்பூவை பிரித்து பார்த்தோம்னா அந்த பூவில் ஒரு நரம்பு இருக்கும் வெள்ளை கலரில். அந்த நரம்பை எடுத்துடணும், அது நமக்கு தேவையில்லாது. இப்போ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வடை மாவில் அப்போ தான் பைண்ட் ஆகும் நல்லா பொடியாக. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கன்னா வடைக்கு வெளியில் வெளியில் வந்து நிற்கும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணணும் இந்த மாதிரி. இந்த பூவை எல்லாத்தையும் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து நம்ம தண்ணியில் போட்டுக்கணும். ஏன்னா இந்த பூ வந்து கருகிடும், ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே வந்து கருப்பாக மாறிடும். நம்ம வாழை மரத்துலேருந்து வர தண்டு, பூவு, வாழைக்காய், நம்ம வாழைக்காவை நம்ம வெட்டி வச்சோன்னா அது கூட கருப்பாக மாறிடும். இது எல்லாமே வந்து நம்ம தண்ணியில் போட்டுடணும் கட் பண்ண உடனே. அப்போ தான் உங்களுக்கு அது கருப்பாக மாறாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், அதோட ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். அதோட ஒரிஜினல் கலர் மாறக்கூடாது, இல்லைனா கருப்பாக கருகிடும். அதை நம்ம பொரியல் பண்ணாலும் நல்லா இருக்காது, எதுக்குமே நல்லா இருக்காது, யூஸ் ஆகாது. அதனால் நீங்கள் கட் பண்ணதுமே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. கட் பண்ண கட் பண்ண கூட தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். நான் எல்லாமே பொடியாக கட் பண்ண பிறகு அதுக்கப்புறமா தண்ணிக்குள்ளே போடுறேன். ஏன்னா நம்ம உடனே தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு அதை அலசிட்டு நம்ம புழிஞ்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா நான் ஒரு 3 பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணி, கீரையும் போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் நல்லா அரையும்னு. அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாவும் ஒரு 3லேருந்து 4 போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு 10 பல்லு இஞ்சி வந்து 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இது போட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன் அரைக்கிறோம்னா நம்ம பருப்போடு போட்டு கூட அரைக்கலாம், ஆனால் வந்து அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் அரையாது. அதனால் முன்னாடியே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்ட பிறகு நீங்கள் நம்ம ஊற வச்ச பருப்பை போட்டு அதையும் அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்கள், மாவு வந்து கடலைப்பருப்பு போட்டு மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண நம்ம வாழைப்பூவை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். ஏன்னா வந்து அது நல்லா பைண்ட் ஆகணும் மாவோட, இல்லைன்னா வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம் நம்ம மாவோட. இது கூட வந்து நம்ம தேவையான மசாலாஸ் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நான் கட் பண்ணியிருக்கேன். நான் பெரிய பெரிய கருவேப்பிலையாக இருந்துச்சு, அதனால் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இல்லைன்னா அதுவுமே வெளியே தெரியும் நம்ம வந்து வடவையாக தட்டும்போது. கொத்தமல்லி தழையை நான் கட் பண்ணியிருக்கேன் பொடியாக. இப்போது இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாமே நம்ம வடை தட்டும்போது வெளியில் வரக்கூடாது, அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாவோட இந்த மசாலாங்கள்லாம் நல்லா பைண்ட் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபுல்லாக பைண்ட் ஆகுதோ அப்போ உங்களுக்கு வடை தட்டும்போது வெளியே வராது. நல்லா பிசைஞ்சு நல்லா கலரி கலரி விட்டு நல்லா பிசைஞ்சு மாவை செட் பண்ணிக்கணும். இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு மாவு. நம்ம வடை செய்கிறதுக்கு மாவு தயாராக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சூடு பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து குட்டி குட்டி உருண்டையாவோ இல்லை பெரிய பெரிய உருண்டையாவோ உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருண்டை உருட்டி தட்டி தட்டி நீங்கள் கடாயில் எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வடையை போடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் நீங்கள் போட்டிங்கன்னா மேலே வந்து சீக்கிரம் வெந்துடும், உள்ளே வேகாது, கருகிடும். அப்புறம் மேலே மேலே நீங்கள் உள்ளே வேகணும்னு விடும்போது மேலே ஃபுல்லாக வந்து டார்க் ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வடையை போட்டிங்கன்னா மேலேயும் நல்லா கலர்ஃபுல்லாக வந்து கோல்டன் ப்ரௌனாக வரும், உள்ளவும் நல்லா வெந்திருக்கும். ஓரளவுக்கு செட்டான பிறகு நீங்கள் வடையை திருப்பி விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நான் நிறைய எண்ணெயை வந்து ஊற்ற மாட்டேன். நான் கொஞ்சம் திட்டமான வந்து வடை வேகிற அளவுக்கு தான் நான் எண்ணெயை விடுவேன். ஏன்னா அந்த எண்ணெயை மறுபடியும் ரீயூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயை இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் ரீயூஸ் பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு எண்ணெயை வந்து திட்டமாக நீங்கள் ஊற்றி பொரிச்சிடுங்க. நம்ம வடை ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். மேலே கோல்டன் ப்ரௌனாக வந்துருக்குது, உள்ளவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வடையை ரெடி பண்ணியாச்சு. எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடையை போட்டு போட்டு எடுத்துக்கலாம். வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியே க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
இந்த வடையோட ஒரு டீ வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தொட்டுக்கிறது கூட எதுவுமே தேவை கிடையாது இந்த வடைக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு டீயே போதும் நம்ம இதை சாப்பிட்றதுக்கு. நம்ம உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.